நம்மள நிறைய பேர் சிவனை தாயா தந்தையா கருதி உருகி உருகி வழிபட்டோம், வழிபட்டும் இருக்கோம். ஆனா எங்கேயுமே காணாத அதிசயமா ஒருத்தர் மட்டும் ஈசனை பித்தன்னு திட்டினாரு. குடும்ப பிரச்சனையை தீர்க்க சிவபெருமானிய தூது அனுப்பி வீதியில நிக்க வச்சாரு. பொய் சத்தியத்திற்கு சிவனையே துணையாக்க முயற்சி பண்ணாரு. அது மட்டும் இல்லாம சிவபெருமான் கொடுத்த சுத்த தங்கத்தை சந்தேகப்பட்டு இது அசலான தங்கமா இல்ல போலியான தங்கமான்னு உரசியும் பார்த்தாரு. அவர் தான் சுந்தரமூர்த்தி நாயனார். சரி, யார் இந்த சுந்தரமூர்த்தி நாயனார்? கைலாயத்துல அன்னை பார்வதி தேவிக்கு கமலினி அன்னிந்தின்னு இரண்டு பெண்கள் பணிப்பெண்களா சேவை செஞ்சுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி சிவபெருமானுக்கு சேவை செய்ய சுந்தரர் இருந்தாரு. சுந்தரர் அந்த இரண்டு பெண்களையும் மனதார காதலிச்சுட்டு வந்தாரு. அந்த இரண்டு பெண்களும் சுந்தரர் கிட்ட மனசை பறி கொடுத்தாங்க. சிவபெருமான் கூடவே இருந்தப்ப கூட சுந்தரர் அந்த பெண்களையே தான் நினைச்சிட்டு இருந்தாரு. இதை அறிந்த ஈசன் இரு பெண்களையும் சுந்தரரையும் பூமியில பிறக்க வச்சு வாழ்க்கையில் உள்ள இன்பம் துன்பங்களை எல்லாம் அனுபவித்த பிறகு மீண்டும் என்னை அடைவாயாகன்னு அனுப்பி வைக்கிறாரு. தான் செஞ்ச தவற உணர்ந்த சுந்தரர் மனம் வருந்தி, நான் பூமியில பிறந்தாலும் என்ன ஒரு நாளும் கைவிடாம சரியான நேரத்துல நீங்க காப்பாற்றணும், அருளும் புரியணும்னு வேண்ட சிவபெருமானும் அவர் சொல்றதை ஏத்துக்கவும் செய்யறாரு. அந்த இரண்டு பெண்களும் எங்க பிறந்தாங்க, அவங்களை எப்படி சுந்தரர் கல்யாணம் பண்ணாருங்கிறத விட சிவபெருமான் சுந்தரருக்காக ஏன் இந்த அளவுக்கு இறங்கி போனாருங்கிறது தான் இங்க சுவாரஸ்யமே. காணொலியோட முடிவுல யாரு மேல அன்பு காட்டுறதுன்னே தெரியாது, அவ்வளவு சுவாரஸ்யமா இருக்கும். அதனால காணொலிய கடைசி வரைக்கும் பாருங்க. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி பக்கத்துல திருநாவூர்ல சுந்தரமூர்த்தி நாயனார் பூமியில நம்பியாரூராரா பிறக்கிறாரு. இவருடைய அப்பா சடையனார், அம்மா ஒரு இசைஞானி. நம்பியாரூரார் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப அவங்க அப்பா அம்மா கிட்ட அந்த நாட்டு மன்னனான நரசிங்க முனையர் இந்த குழந்தைய எனக்கே தரீங்களான்னு கேட்க சடையனாரும் அதற்கு சரின்னு சொல்லி நம்பியாரூரரை அந்த நாட்டு மன்னனுக்கே கொடுத்துறாங்க. நம்பியாரூரரும் நல்ல செல்வ செழிப்போட வாழ்ந்து வந்தாரு. இப்படியே நாட்கள் போக போக இவருக்கு திருமண வயது வந்துருச்சு. கல்யாணம் பண்ணணும் இல்லையா, பொண்ணு பாக்குறாங்க. அப்போ புத்தூர்ல வாழ்ந்து வந்த சடங்கவி சிவச்சாரியோட மகளை கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு சடையனார் முடிவெடுக்கிறாரு. அதை ஊர்ல எல்லாருக்கிட்டையும் சொல்லி எல்லா வேலைகளையும் பார்க்கிறாரு. கல்யாண நாளும் வருது. நம்பியாரூரரும் மணமகளும் திருமண மேடையில உட்கார்ந்து இருக்கிறப்ப சிவன் ஒரு வயதான கிழவனை போல ஓலைச்சுவடியோட வராரு. அப்போ அங்க இருக்கிறவங்க எல்லாம் வணங்குறாங்க. அந்த பெரியவரை நம்பியாரூரரை பார்த்து, நீ எனக்கு பரம்பரை அடிமை, அதனால இந்த திருமணம் நடக்காது, எல்லாத்தையும் விட்டுட்டு என் பின்னாடி வான்னு சொல்றாரு. உடனே நம்பியாரூரர் பயங்கர கோவமா, அந்தனருக்கு அந்தனர் எப்படி அடிமையா இருக்க முடியும், அதுக்கு என்ன சாட்சி இருக்குன்னு கடுமையா அந்த பெரியவரை பேசுறாரு. அதற்கு அந்த பெரியவர், இதோ என் கையில இருக்கிற ஓலைச்சுவடி தான் சாட்சி, ஆனா ஓலைச்சுவடியை உன்கிட்ட காட்ட மாட்டேன், நீ என் பின்னாடி வான்னு சொல்ல நம்பியாரூரர் அந்த ஓலைச்சுவடியை கிழிச்சு போட்டுறாரு. உடனே அந்த பெரியவர் பக்கத்துல இருக்கவங்களை பார்த்து, இவன் என் ஓலைச்சுவடியை கிழித்தெறிஞ்சதுலயே தெரிஞ்சிருக்கும் இவன் தான் என் அடிமைன்னு, இன்னும் இதை நான் நிரூபிக்க விருப்பப்பட்டீங்கன்னா என் கூடவே திருவெண்ணைநல்லூருக்கு எல்லாரும் வாங்கன்னு அந்த பெரியவர் சொல்ல எல்லாரும் அந்த உண்மையை தெரிஞ்சுக்க அந்த பெரியவர் பின்னாடியே போறாங்க. திருவெண்ணைநல்லூர் சபை முன்னாடி அந்த பெரியவர் சொல்றாரு, நம்பியாரூரார் என் அடிமை அப்படின்னு. அங்க இருக்கிறவங்க எல்லாம் கேக்குறாங்க, அந்தனருக்கு அந்தனர் எப்படி ஐயா அடிமையா இருக்க முடியும், இப்படி ஒரு வழக்கு வந்ததே இல்ல, பெரியவரே நீங்க சொல்றத நாங்க எப்படி நம்புறதுன்னு கேட்க அதற்கு அந்த பெரியவர், நம்பி கிழித்தது படி ஓலை தான், மூல ஓலை என் கிட்ட தான் இருக்கு, மூல ஓலையை எடுத்துட்டு வந்து அங்க இருக்கிறவங்க கிட்ட கொடுத்து படிக்க சொல்றாரு. அதே சமயம் நம்பியாரூரோட தாத்தா கையெழுத்து ஓலைச்சுவடியோட ஒத்து போதான பார்த்து உறுதியும் செய்யப்படுது. நம்பியாரூரார் என்ன செய்யறதுன்னே தெரியாம மனசு உடைஞ்சு போய் நிக்கிறாரு. திருமணம் நின்னு போனாலும் கூட அந்த மணப்பெண் சொல்றாங்க, எனக்கு இனிமே இன்னொரு கல்யாணம் வேணாம், நம்பியாரூரரே என்னுடைய கணவன் அப்படின்னு முடிவும் செய்யறாங்க. அதே சமயம் பெரியவராக வந்த ஈசன் நம்பியாரூரோட திருமணத்தை நிறுத்தியது மட்டும் இல்லாம அவர் தன்னோட அடிமைன்னு நிரூபிச்ச காரணத்தினால திருவெண்ணைநல்லூர்ல இருந்து பெரியவங்க எல்லாம் தீர்ப்பு சொன்னது போல அந்த பெரியவர் பின்னாடியே போக வேண்டியதாயிருச்சு. நம்பியாரூரருக்கும் சரி, இனி இறைவன் விதிச்சது இதுதான் போலன்னு மனசை சமாதானப்படுத்திட்டு அந்த பெரியவரோட நடந்து போறாரு. அந்த நேரத்துல தான் ஒரு அதிசயம் நடக்குது. நம்பியாரூரர் அந்த பெரியவரை பார்த்து உங்க வீடு எங்க ஐயா இருக்குன்னு கேட்க, அதற்கு அந்த பெரியவர் எல்லாம் என் வீடு தான் சொல்லியபடியே திருவெண்ணைநல்லூர் சிவாலயத்துக்குள்ள போறாரு. கண்ணமைக்கிற நேரத்துல காணாம போயிறாரு. தான் கூடவே வந்த பெரியவர் கருவறைக்குள்ள போய் மறைந்ததுனால அதிர்ச்சி அடைந்த நம்பியாரூரர் கோயில் முழுக்க தேடி பார்க்கிறாரு. ஆனா எங்க தேடியுமே அந்த பெரியவரை கிடைக்கல. அதனால என்ன செய்யறதுன்னே தெரியாம இருந்தப்ப நம்பியாரூரர் முன்னாடியே பார்வதி தேவியும் பரமேஸ்வரரும் காட்சி அளிக்கிறாங்க. இதை பார்த்த நம்பியாரூரர் மெய்சிலிருத்து பேச வார்த்தையே இல்லாம இது கனவா இல்ல நினைவாங்கிறபடியே நிற்கிறாரு. உண்மைதான் உணர்ந்ததும் பார்வதி தேவியும் பரமேஸ்வரரையும் கையெடுத்து வணங்குறாரு. அந்த நொடியே அவருடைய முன்ஜென்மமும் ஞாபகத்துக்கு வருது. ஆனா முன்ஜென்மத்துல காதலிச்ச இரண்டு பெண்களை பற்றிய தகவல்கள் எல்லாம் நினைவுக்கு வரல. ஈசனோட கருணையை நினைச்சு உள்ளம் உருகி போய் கண்கலங்கி நிற்கிறாரு. தான் செஞ்ச தவற உணர்ந்து மன்னிப்பு கேட்டு அம்மையப்பரோட காலில் விழுந்து வணங்குறாரு. உடனே சிவபெருமான் சுந்தரரை பார்த்து, என்ன வன்மையான வார்த்தைகளால பேசுனல்ல, அதனால உன்னை வன்தொண்டன் தான் கூப்பிடுவேன், வன்தொண்டனாலும் நீ என் நண்பன் தான், அதனால வன்தொண்டா இனி என்னுடைய கோவிலுக்கெல்லாம் போய் என்னை புகழ்ந்து பாடி சந்தோஷப்படுத்துன்னு சிவபெருமான் சுந்தரருக்கு அன்பு கட்டளை ஏறாரு. இதை கேட்ட சுந்தரர், ஈசனே சிவகாமி நேசனே, எப்படி நான் பாடுவேன், எதுவுமே தெரியாத எனக்கு எப்படி உங்களை புகழ்ந்து பாடுவேன்னு சொன்னதும் சிவபெருமான் அதுக்கு நீ என்னை எப்படி ஏசி பேசினியோ அதையே முதல் வார்த்தையா கொண்டு பாடு, அப்புறம் தன்னால மீதி வார்த்தைகளை எல்லாம் வரும்னு சொல்றாரு ஈசன். ஈசன் இட்ட கட்டளையின்படி ஒவ்வொரு திருத்தலங்களா போய் சிவனை பற்றி புகழ்ந்து பாடுறாரு. பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா அப்படின்னு சுந்தரமூர்த்தி நாயனார் பாடுறாரு. சுந்தரர் திருவெண்ணைநல்லூர்ல இருந்து திருநாவலூர், திருத்துறையூர், திருவதிகை, திருமாணிக்குழி, திருத்திணை, சிதம்பரம், சீர்காழின்னு ஒவ்வொரு ஊரா போய் அங்க இருக்கிற ஈசனை வழிபட்டு மக்களோட குறைகளை எல்லாம் தீர்த்து வைக்கிறாரு. அப்படி ஒவ்வொரு ஊரா வரும்போது திருப்பங்கூருக்கு வராரு. அங்க ஒரு அதிசயமும் நடக்குது. ஊரு ஊரா போய் ஈசனை பற்றி பாடிட்டு இருக்கையில திருப்பங்கூர்ல இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு வராரு சுந்தரர். திருப்பங்கூர்ல பல காலமா மழையே இல்ல. அதனால அங்க வாழக்கூடிய மக்கள் விவசாயம் இல்லாம வாடி போயிருந்தாங்க. சுந்தரர் திருப்பங்கூருக்கு வந்ததை தெரிஞ்சுக்கிட்ட சோழ மன்னன் சுந்தரரை சந்திச்சு மக்களோட கஷ்டங்கள் எல்லாம் நீங்க நீங்க தான் உதவி பண்ணணும்னு கேட்கிறாரு அந்த சோழ மன்னன். அதுக்கு சுந்தரர் சொல்றாரு, மலையை வர வைக்கிறேன், ஆனா அதுக்கு சன்மானமா பன்னெண்டு ஏக்கர் நிலத்தை திருப்புன்கூர் கோயிலுக்கு தானமா வழங்கணும்னு சொல்றாரு. அதற்கு மன்னனும் சரின்னு ஒத்துக்கிறாரு. சுந்தரர் மழை வரணும்னு பதிகம் ஒன்று பாடுறாரு. மழைனா பயங்கரமான மழை, ஆறு குளம் ஏரின்னு நிரம்பி வெள்ளமே வந்துரும் போல, அப்படி ஒரு மழை. அப்படியே விட்டா ஊரே அழிஞ்சிடு போலன்னு பயந்து மன்னன் மறுபடியும் சுந்தரரை சந்திச்சு மலையை எப்படியாவது நிறுத்துங்கன்னு பணிவோட கேட்கிறாரு. அதற்கு சுந்தரர் சொல்றாரு, மலையை நிற்க வைக்கணும்னா முன்னாடி கொடுத்த மாதிரியே இன்னும் ஒரு பன்னெண்டு ஏக்கர் நிலத்தை கோவிலுக்கு எழுதி தரணும்னு சொல்ல அதற்கு சோழ மன்னனும் ஒத்துக்கிறாரு. மறுபடியும் சுந்தரர் மலை நிற்க வேறொரு பதிகம் பாடுறாரு. அந்த நொடிய மலையும் நிற்குது. இப்படி பல ஊர்கள்ல ஈசனை பற்றி பாடி பல அதிசயங்களை செய்த வேலையில திருவாரூருக்கு வராரு. அங்க சிவபெருமான வணங்க போகும்போது பரவநாச்சியாரை பாக்குறாரு. பரவநாச்சியாரை பார்த்ததுமே சுந்தரர் முன்ஜென்ம ஞாபகங்கள்னால பறவை கிட்ட மனசை கொடுக்கிறாரு. தன்னோட காதலை எப்படி பரவநாச்சியார் கிட்ட சொல்லணும்னு தெரியாம தவிச்சிட்டு இருந்தாரு. பறவை நாச்சியாருக்கும் சுந்தரரை பார்த்ததும் அவர் நினைவிலேயே மூழ்கிட்டாங்க.
முன்ஜென்மம் சம்பந்தனால இருவரும் சேர்ந்து வாழும் காலம் வந்ததும் ஈசன் பெண் வீட்டு அப்பா அம்மா கிட்டையும் மணமகன் அப்பா அம்மா கிட்டையும் கனவுல ஈசன் தோன்றி பறவைக்கும் சுந்தரருக்கும் திருமணம் செஞ்சு வைங்கன்னு சொல்றாரு. தியாகராஜன் கனவுல தோன்றி திருமணம் செஞ்சு வைக்க சொன்னதுனால தியாகேசர் முன்னாடியே திருமணமும் நடத்தி வைக்கிறாங்க. வாழ்க்கை இப்படியே அழகா சிறப்பா போயிட்டு இருக்கிறப்ப ஒரு நாள் திருவாரூர்ல தேவாசிரியர் மண்டபத்துல சிவனடியார்கள் எல்லாம் கூட்டமா கூடியிருந்தாங்க. அவங்கள கவனிக்காம நேரா தியாகேசரை வணங்க போயிட்டாரு சுந்தரர். இதை பார்த்த விறன்மிண்ட நாயனார்னு ஒரு நாயனார் வேகமா எழுந்து பயங்கர கோபமா அடியார்களை மதிக்க தெரியாத சுந்தரரை தண்டிச்சே ஆகணும்னு சொல்றாரு. சுந்தரர் மேல இருந்த கோபம் வெறுப்பாகி அது அப்படியே தியாகேசர் மேல திரும்பி, இனி திருவாரூர் எல்லைக்குள்ள வரமாட்டேன், தியாகராஜ சுவாமியை வணங்க மாட்டேன், குறிப்பா திருவாரூர்ல இருந்து யாராவது சிவனடியார்கள்னு சொல்லிட்டு வந்தா அவங்க காலை வெட்டுவேன்னு சபதம் செய்யறாரு. விறன்மிண்ட நாயனார் இப்படி சபதம் செஞ்சுட்டு திருவாரூர்ல இருந்து வடக்கு திசையில இருக்கக்கூடிய பனங்குடிங்கிற ஊர்ல ஒரு பந்தல் அமைச்சு வாழ்ந்துட்டு வராரு. விறன்மிண்ட நாயனார் யாராவது சிவனடியார்கள்னு திருவாரூர்ல இருந்து வராங்கன்னு சொல்லிட்டா போதும், உடனே அவங்களுக்கு சாப்பாடு போட்டு அவங்க அசந்த நேரம் பார்த்து இந்த கால் தானே திருவாரூர் மன்னம் மிதிச்சது, இனி இது உபயோகமே படக்கூடாது அப்படின்னு அவர் மறைச்சு வச்சிருக்கிற கோடாரி எடுத்து ஓங்கி காலை வெட்டிடுவாராம். இப்படியே பல அடியார்கள்லாம் பாதிக்கப்பட்டதுனால நம்மளால தானே இந்த நிலை வந்தது அப்படின்னு வருத்தப்படுறாரு சுந்தரர். உடனே சிவன் கிட்ட சொல்ல சிவனும் சுந்தரருக்கு உதவ ஒத்துக்கிறாரு. தில்லைவாழ் அந்தனர் தன் அடியாருக்கும் அடியன் பாடலோட முதல் அடியை சிவன் எடுத்து கொடுத்து சுந்தரரை அடியார் கூட்டத்துக்கு போய் பாடுன்னு அனுப்பி வைக்கிறாரு. சுந்தரரும் ஈசன் சொன்னது போலவே அடியார் கூட்டத்துக்கு போய் இன்று முதல் அடியன் அடியார்கள் அனைவருக்கும் அடியன்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய சிவனடியார்கள் பெயரை சொல்லி அடியாருக்கும் அடியன்ற திருத்தொண்ட திருப்பதிகத்தை பாடினப்ப அங்க இருக்கிற எல்லா சிவனடியார்களும் மனமகிழ்ந்து சுந்தரர் ஆணவம் இல்லாதவர், சுந்தரரும் நம்மள ஒருத்தர் தான் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா விறன்மிண்ட நாயனார் மட்டும் மனசும் மாறவே இல்லை. அதனால சுந்தரர் சிவபெருமான் கிட்ட மறுபடியும் கேட்கிறாரு. உடனே சிவபெருமானும் அதையும் நானே சரி செய்யறேன்னு சொல்றாரு. அதன் பிறகு சிவன் ஒரு சிவனடியார் வேடத்துல விறன்மிண்ட நாயனாரை பார்க்க போறாரு. ஈசனும் நான் திருவாரூர்ல இருந்து தான் வரேன்னு சொன்னது வழக்கம் போல விறன்மிண்ட நாயனார் சிவன் ரூபத்துல வந்த சிவனடியாரை உட்கார வச்சு சாப்பாடு போடுறாரு. ஈசன் அந்த நேரத்துல விறன்மிண்ட நாயனார் இடது பக்கம் வச்சிருந்த கோடாரிய அவருக்கே தெரியாம வலது பக்கம் மாத்தி வச்சிடுறாரு. இது தெரியாத விறன்மிண்ட நாயனார் சிவன் காலை வெட்ட கோடாரி எடுக்கும்போது அது இடம் மாறி இருந்ததுனால கண்ணு மிகிற நேரத்துல சிவபெருமான் அவர்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடிடுறாரு. தான் ஏமாந்துட்டோன்னு நினைச்ச விறன்மிண்ட நாயனார் பயங்கர கோவப்பட்டு தப்பிச்சு ஓடிய சிவனடியார எப்படியாவது வெட்டணும்னு அவரை விரட்டிட்டு போறாரு. அங்கதான் சிவபெருமானுடைய திருவிளையாடலை விளையாடுறாரு. எந்த திருவாரூர்ல இருந்து சிவனடியார்கள் வராங்கன்னு சொன்னாலே காலை வெட்டுவன்னு சொன்னாரோ அவரையே அவருக்கு தெரியாம திருவாரூருக்கு வர வைக்கிறாரு. அப்பதான் விறன்மிண்ட நாயனாருக்கு ஒண்ணு புரியுது, சிவனடியாரோட சூழ்ச்சினால திருவாரூருக்கு இங்க வந்துட்டோம்னு நினைக்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் ஒரே பதட்டம். உடனே விறன்மிண்ட நாயனார் தன்னோட காலை தானே கோடாரியால வெட்டிக்கிறாரு. அப்போ சிவனடியார் உருவத்தை கலைச்சி சிவபெருமானா காட்சி தராரு. விறன்மிண்ட நாயனார் தான் செஞ்ச தவறை எண்ணி வருத்தப்பட சிவபெருமான் அவரை மன்னிச்சது மட்டும் இல்லாம அவருடைய காலையும் பழைய நிலைமைக்கு மாற்றி அவரை ஆசீர்வாதமும் பண்றாரு. அது மட்டும் இல்லாம திருவாரூர் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் என்ன தரிசனம் பண்றதுக்கு முன்னாடி முதல்ல விறன்மிண்ட நாயனாரை வணங்கின பிறகுதான் என்ன வணங்கணும்னு விறன்மிண்ட நாயனாரை மனசை மகிழும்படி உறுதி கூறி அங்கிருந்து மறைஞ்சிடறாரு. இப்படியே சிவதலங்களை தரிசிப்பதையே தன் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்த சுந்தரர் ஒரு நாள் விருத்தாசலம் போய் அங்க இருக்கக்கூடிய கோவில்ல விருத்தகரீஸ்வரர் மனம் மகிழும்படியா பாடுறாரு. மனம் மகிழ்ந்த சிவபெருமான் சுந்தரருக்கு சுத்தமான தங்க கட்டி அன்பளிப்பா கொடுக்கிறாரு. அதுக்கு சுந்தரர் சொல்றாரு, நானே திருத்தலங்கள் போய் உங்களை புகழ்ந்து பாடி தரிசிச்சுட்டு வரேன், எப்படி நீங்க அன்பா கொடுத்த இந்த தங்க கட்டிகளை எப்படி தூக்கிட்டு திருவாரூருக்கு போவேன்னு சிவபெருமான் கிட்ட கேட்க, அதற்கு சிவபெருமான் இந்த தங்க கட்டிகளை பக்கத்துல இருக்கக்கூடிய மணிமுத்தாற்றுல போட்டுட்டு திருவாரூர் கமலாய திருக்குளத்துல எடுத்துக்கோன்னு சுந்தரர் கிட்ட சொல்றாரு சிவபெருமான். சொன்ன மாதிரியே மணிமுத்தாற்றுல தங்க கட்டிகளை போட்டுட்டு தலையாத்திரை கடமைகளை எல்லாம் முடிச்சிட்டு திருவாரூருக்கு போறாரு. திருவாரூர் வந்த சுந்தரர் பரவை நாச்சியாரோட நீராடி மணிமுத்தாற்று குளத்துல இருந்த தங்க கட்டிகளை சுந்தரர் எடுத்துட்டு வர, அப்போ பரவை நாச்சியார் சுந்தரர் கிட்ட இது சுத்த தங்கமான கேள்வி கேட்க பறவையோட சந்தேகம் போக்க சுந்தரர் குளத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஈசானிய மூலையில இருக்கக்கூடிய விநாயகர் கிட்ட இது சுத்த தங்கமானு பார்த்து சொல்லுங்கன்னு கேட்க விநாயகரும் அதை சோதிச்சு பார்த்துட்டு இது சுத்த தங்கம் தானு சுந்தரர் கிட்ட சொல்றாரு விநாயகர். சுந்தரர் கைலாயத்துல இரண்டு பெண்களை மனதார காதலிச்சாரு. அதுல ஒரு பெண் திருவாரூர்ல பரவநாச்சியாரா பிறந்தாங்க. அவங்கள சுந்தரர் ஈசனோட அருளால திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அதே சமயம் சென்னைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஞாயிறு கிராமத்துல ஞாயிறு கிளாறு என்பவருக்கு சங்கிலி என்ற பெயரோட இன்னொரு பெண்ணும் வாழ்ந்துட்டு வராங்க. சங்கிலியை நிறைய பேர் திருமணம் செஞ்சுக்க ஆசைப்பட்டாலும் சங்கிலிக்கு கட்டினா ஒரு தீவிர சிவனடியாரா தான் திருமணம் செய்யணும்னு சபதம் பண்ணிட்டு திருவெற்றியூர் கோவில்ல இறைவனுக்கு பூமாலை கட்டுற பணியை செஞ்சுட்டு வராங்க. அந்த சமயம் சுந்தரர் திருவெற்றியூர் வராரு. சிவனை தரிசிக்க மாலை வாங்க வந்தப்ப சங்கிலியை பாக்குறாரு. அடுத்த நொடிய முன்ஜன்ம இருப்புனால சிந்தனை தடுமாறுது, எண்ணங்கள் எல்லாம் சங்கிலியை திருமணம் செய்யணும்னு மனசு தவியா தவிக்குது சுந்தரருக்கு. இதே உணர்வு தான் சங்கிலிக்கும். ஆனா சுந்தரருக்கு ஏற்கனவே திருமணம் ஆகிடுச்சுன்னு தெரிஞ்சதும் மனசை கட்டுப்படுத்திக்கிட்டாங்க. ஆனா சுந்தரர் ஈசன் கிட்ட எப்படியாவது சங்கிலியை திருமணம் செஞ்சு வைங்கன்னு சிவபெருமான் கிட்ட கெஞ்சி கேட்கிறாரு. அதனால சிவபெருமானும் அன்னைக்கு இரவே சங்கிலியார் கனவுல சுந்தரர் தான் உனக்கு தகுந்த கணவன்னு சொல்றாரு சிவபெருமான். சங்கிலியோட பயத்தை போக்குவதற்காக சுந்தரர் கிட்ட சத்தியம் பண்ண சொல்றேன்னு சொல்றாரு. அதே மாதிரி சுந்தரர் கிட்ட போய் சிவபெருமான் சங்கிலிக்கு ஒரு சத்தியம் பண்ண சொல்லி சொல்றாரு. அது என்ன சத்தியம்னா, எந்த ஒரு பெண்ணுக்கும் தன் கணவர் தனக்கு மட்டும்தான் ஒரு எண்ணம் இருக்கத்தான் செய்யும். அதனால பரவநாச்சியாரை பார்க்காதபடி திருவாரூருக்கு போகாதபடியும் திருவெற்றியூர் பெருமான சாட்சியை வைத்து சங்கிலியை எப்படியாவது திருமணம் செய்யணும்னு இனி திருவெற்றியூர் மண்ணை விட்டு பிரிய மாட்டேன், எல்லையை தாண்டி போக மாட்டேன்னு சத்தியம் செய்ய ஒத்துக்கிறாரு சுந்தரர். சங்கிலி கிட்ட சத்தியம் பண்ண ஒத்துக்கிட்டு சிவபெருமான் கிட்ட நான் உன் நண்பன்ற முறையில பொய் சத்தியம் தான் பண்றேன், அதனால அந்த சமயம் மட்டும் நீ கோவில்ல இல்லாம கோவிலுக்கு வெளியே இருக்கக்கூடிய மகிழ மரத்துல தங்கி இருங்கன்னு சொல்றாரு சுந்தரர். சிவபெருமானும் அதுக்கு சரின்னு சொல்லிட்டு அன்னைக்கு இரவே இந்த பக்கம் சங்கிலி கிட்ட உண்மையெல்லாம் போட்டு உடைச்சாரு. அதனால சுதாரிச்சு கிட்ட சங்கிலி சுந்தரர் கிட்ட கோயில் உள்ள வச்சு சிவன் மேல சத்தியம் பண்றது பெரிய பாவம், அதனால இதோ இங்க இருக்க மகிழ மரத்தடியில நின்னு சத்தியம் பண்ணுங்கன்னு சொன்னதும் சுந்தரருக்கு ஒரே அதிர்ச்சி. வேற வழியே இல்லாம சத்தியம் பண்ணி கொடுக்கிறாரு. அப்புறம் ஒரு நல்ல நாளில் திருவெற்றியூர் ஈசனார்களால இரண்டு பேருக்கு திருமணம் நடக்குது. சுந்தரர் சங்கிலியோட மகிழ்ச்சியா ஆனந்தமா இருந்த வேளையில திருவாரூர் பங்குனி உத்திர பெருவிழா வருது. எப்படியாவது பங்குனி உத்திர பெருவிழாவை பார்த்தே ஆகணும்னு திருவெற்றியூர் எல்லையை தாண்டாரு சுந்தரர். அடுத்த நொடிய சுந்தரருக்கு இரண்டு கண் பார்வையும் பறி போயிடுச்சு. ஆனாலும் சுந்தரருக்கு கண் பார்வை இல்லைனாலும் எப்படியாவது திருவாரூர் பங்குனி உத்தர உற்சவத்தை பார்த்தே ஆகணும்னு முடிவு செஞ்சு திருவெற்றியூர்ல இருந்து எல்லா சிவதலங்களா சிவபெருமான புகழ்ந்து பாடி தரிசிச்சுட்டு வராரு. இப்படி தரிசிச்சுட்டு வர்றப்ப காஞ்சிக்கு வராரு சுந்தரர். இவருக்கு தான் கண்ணு தெரியாது இல்லையா, அதனால சிவன் நினைச்சு காமாட்சி அம்மனை பார்த்து பாட அம்பாலே மனசு இறங்கி சிவபெருமானை பார்க்க இடது கண் பார்வையை மட்டும் கொடுக்கிறாரு சிவபெருமான். சுந்தரருக்கு ஒரு கண் பார்வை கிடைச்ச ஆனந்தத்திலேயே பல கோவிலுக்கு போய் ஈசனை போற்றி பாடி கடைசியா திருவாரூருக்கு வந்தடைகிறாரு. சுந்தரர் பரவையுள் மண்டலின்ற தலத்துல அக்னி தீர்த்தத்துல நீராடிட்டு துவாயநாதர் கிட்ட வலது கண் பார்வை வேணும்னு புகழ்ந்து பாடுறாரு. பல பாடல்களை புகழ்ந்து பாடியும் பார்வை கிடைக்காதனால மனசு வெறுத்து போய் வாழ்ந்து போவீராகன்னு பாடலை பாடினது சுந்தரருக்கு வலது கண் பார்வையும் சிவனருளால மீண்டும் கிடைக்குது. உடனே பெரிய கோவிலுக்கு போய் மூலவரான வன்மேகநாதரையும் தியாகராஜ சுவாமியும் வணங்குறாரு. அப்போ சுந்தரருக்கு பரவைநாச்சியார் ஞாபகம் வருது. அதனால அவங்கள சந்திக்க போறாரு. சுந்தரர் பரவைநாச்சியார் வீட்டுக்கு போறாரு. ஆனா தன்னை மறந்து சங்கிலியார சுந்தரர் திருமணம் செஞ்சுக்கிட்டதுனால சுந்தரரை வீட்டுக்குள்ள விடாம கோபத்துல திருப்பி அனுப்பி விட்டுறாங்க பரவநாச்சியார். பரவநாச்சியாரை சமாதானம் பண்ண முடியாம போனதுனால தன்னுடைய நண்பனான தியாகராஜ சுவாமி கிட்ட போய் பரவநாச்சியாரை சமாதானம் செஞ்சு மறுபடியும் முன்னாடி மாதிரி பரவநாச்சியாரோட வாழணும், அதுக்கு நீங்க தான் உதவி பண்ணணும்னு கேட்க சுந்தரரோட நிலையை பார்த்து சிவபெருமான் மனசு இறங்கி போய் ஒரு அர்ச்சகர் போல பறவை வீட்டுக்கு போய் சமாதானம் பேச முயற்சி பண்றாரு. ஆனா என்னதான் சொன்னாலும் என்ன மறந்துட்டு இன்னொரு பெண்ணை திருமணம் செஞ்ச கணவன் எனக்கு வேண்டவே வேணான்னு சொல்றாங்க பரவைநாச்சியார். ஈசன் நடந்ததெல்லாம் சுந்தரர் கிட்ட சொல்ல அதற்கு சுந்தரர், மாறு வேடத்துல ஏன் நீங்க போனீங்க, அதனாலதான் பறவை என்ன மன்னிக்கவே இல்லை, நண்பனுக்காக தூது போறவரு உண்மையான முகத்தை காட்ட ஏன் மறுக்கிறீங்க, இதுதான் என் மீது காட்டுற அன்பா அப்படின்னு சுந்தரர் கேட்டதும் ஈசன் மறுபடியும் பறவை வீட்டுக்கு போறாரு. இந்த தடவை மாறு வேடத்துல இல்ல, உண்மையான ரூபத்துல. என்னதான் நம்பியாரூரர் மனிதனாக பிறந்திருந்தாலும் முப்பிரிவில கைலையில சுந்தரராக இருக்கிறப்ப உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டேன்னு சொன்ன வாக்குப்படி மறுபடியும் தன்னுடைய நண்பனுக்காக தூது போறாரு சிவபெருமான். உலகையே காக்கும் சிவபெருமான் திருவாரூர் வீதியில தன் சுயரூபத்துல நடந்து வர்றப்ப திருவாரூர் வீதியே முழுக்க தேரொலியா மின்ன திருவாரூரே பயங்கரமா ஜொலிக்குது. சிவனே வீதியில நடந்து வர்றதை பார்த்த தேவர்கள், ரிஷிகள், சித்தர்கள், முனிவர்கள்னு ஈசனை பின்தொடர்ந்து வர திருவாரூர் வீதியே கையிலையா மாறுச்சு. திருவாரூர் கோவில்ல இருக்கக்கூடிய நந்தி தன் உயிரே நடந்து வர்றப்ப நான் எப்படி உட்கார்ந்துட்டு இருக்கலாம்னு எழுந்து நின்னு மரியாதை செலுத்துறாங்க நந்தியார். இது பூலோகமா இல்ல கைலாயமானு எல்லாரும் திக்குமுக்காட பறவையோட மனசு ஈசனோட பாதத்துல விழுந்து சரணடைஞ்சு அழுது உலகத்தையே காக்கிற கடவுள் எனக்காக இந்த வீதியில நிற்பதான்னு கண்கலங்கி நிற்கிறாங்க பரவைநாச்சியார். உடனே ஈசனார் சொல்றாரு, என் நண்பனுக்காக இதுக்கு முன்னாடி மாறு வேடத்துல வந்தது நான் தானே சொல்றாரு. பறவை அப்படியே ஆடி போய் நிக்கிறாங்க. ஈசனே இந்த அடியால மன்னிச்சு எனக்கு அருள் தாங்கன்னு கேட்டு எங்களோட பிரச்சனையை போக்க நீங்க வந்தது இந்த அடியால் செஞ்ச பாக்கியமா இல்ல தெரியாமல் செஞ்ச பாவமான்னு தெரியல, எதுவா இருந்தாலும் மன்னிச்சிடுங்கன்னு பறவை சொன்னதும் சிவபெருமான் இரண்டு பேரையும் வாழ்வாங்கு வாழ்கன்னு வாழ்த்தி அருளும் புரிஞ்சாரு. சுந்தரர் மறுபடியும் சந்தோஷமா பறவையுடன் சேர்ந்து சந்தோஷமா வாழ்றாரு. இதெல்லாம் யாருக்காக செஞ்சீங்கன்னு ஈசன் கிட்ட கேட்டா எல்லாம் என் நண்பனுக்காக.